அனைவருக்கும் வணக்கம். நரைமுடியை கருமையாக்கும் திருமூலர் சொல்லிய ஒரு ரகசியம். இந்த திருமூலர் திருமந்திர பாடலில் புறப்பட்டு புக்கு திரிகிற வாயுவை நெறிபட உள்ளே நின்மலமாக்கின் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகா போகானே புரிசடையோனே அப்படின்னு ஒரு பாடலில் வந்து திருமூலர் சொல்கிறார். அதாவது புறப்பட்டு போ புக்கு திரிகிற நம்ம மூக்கு வழியாக போயிட்டு வரக்கூடிய இந்த மூச்சு காற்றை நெறிபட உள்ளே நின்மலமாக்கின், அதாவது அந்த pranayama பயிற்சியை தான் அவர் சொல்கிறது, மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு காற்றை நல்லா உள்ளே வந்து நம்ம பயிற்சி பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு வந்து சிவக்கும், ரோமம் வந்து கருக்கும், முடி வந்து கருப்பாகும் அப்படிங்கிறத அந்த பாடலில் சொல்கிறார். இது எப்படி கருப்பாகும் அப்படின்னா, ஸோ உடம்புல பொதுவாகவே நமக்கு பிராண வாயு பிராண சக்தி வந்து அதிகமாக இருக்கணும். ஆனால் உடலில் இருக்கக்கூடிய இந்த அபான வாயு மற்ற வாயுக்கள் அதிகமாகிறதுனால இந்த பிராண வாயு வந்து குறையும். இந்த அபான வாயு அதிகமாகி நமக்கு இந்த பித்தத்தன்மையெலாம் அதிகமாகும்போது அது தலைக்கு போகும்போது முடியெலாம் என்ன ஆகுது, நமக்கு சின்ன வயசுலேயே வந்து நரைக்க ஆரம்பிக்கு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, பழக்க வழக்கங்கள், ரசாயன பொருட்களை நிறையா பட பயன்படுத்துறது, மன அழுத்தத்தால் உடம்புல இருக்கக்கூடிய ரசாயன மாற்றங்கள், நமக்கு உடம்புல சுரக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள் வந்து சரியாக சுரக்காதது, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால் இந்த முடி வந்து என்ன ஆகுது, கபாலம் வந்து அதிக வெப்பநிலைக்காகி முடி வந்து நரைக்குது. ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் இருக்கிறது, ஸோ அந்த பழக்கம் இன்றைக்கி முற்றிலுமே இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகிட்ட அது இல்லாமலே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களாலலாம் என்ன ஆகுது, இந்த முடி வந்து நரைக்குது. ஸோ திருமூலர் இந்த பாடலை வந்து எந் எப்போ உள்ள காலத்தில் வந்து எழுதியிருக்கிறாரு, அப்போ வந்து இது எல்லாத்தையுமே மக்கள் வந்து பின்பற்றிட்டு தான் இருந்திருக்காங்க. நம்மளை மாதிரி உணவில் ரசாயனம் கிடையாது, ஒழுங்காக எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, புகை மண்டலம் கிடையாது, ஒரு இயற்கையோடு வாழ்ந்திருக்காங்க. இந்த இயற்கையோடு வாழும்போதே இந்த மாதிரி வந்து முடி வந்து நரைக்கிறத கருப்பாக்குறதுக்கு இந்த பாடல் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ இது எந்த அளவுக்கு நடைமுறையில் வந்து இது வந்து சாத்தியமாகும், இது வந்து யாருக்கெல்லாம் பலிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பலிக்கும். அதுக்கு நம்மளோட இந்த உணவு பழக்க வழக்கங்கள், இந்த ரசாயன பொருட்களெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைச்சிட்டு திருமூலர் சொன்ன மாதிரி இந்த மூச்சு பயிற்சி நாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும், நமக்கு இந்த முடி வந்து இளநரையெல்லாம் வந்து சீக்கிரமே என்ன செய்யும், கருப்பாக வந்து கண்டிப்பாக மாறும். ஸோ யோகா செஞ்சு முடி கருப்பானவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸோ எனக்குமே அந்த மாதிரி இளநரையெல்லாம் மாறி முடி வந்து கருப்பாயிருக்கு, எந்த ஒரு இதுவுமே எடுக்காமல். ஸோ அப்போ இப்போ மூச்சு பயிற்சிலாம் அப்போ நம்ம யோகாலாம் நிறையா செய்யணும், அதுக்கு மூச்சு பயிற்சிலாம் நான் நான் நிறையா படிக்கணுமோ அப்படிலாம் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே நம்ம சுவாசிக்கக்கூடிய இந்த காற்று வந்து இந்த ஆக்சிஜன் வந்து முழுசாக போய் கரையணும். நம்ம வந்து அடி நுரையீரல் வரைக்கும் சுவாசம் இருக்கணும். நம்ம வந்து நுரையீரலில் மூன்று அடுக்கு இருக்குது. ஸோ மேல் அடுக்கு, நடு அடுக்கு, அப்புறம் அடி அடுக்கு. இந்த மூன்று அடுக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேல் நுரையீரல் வரைக்கும் மட்டும்தான் சுவாசம் எடுக்கும். இந்த அடி நுரையீரல் வரைக்கும் சுவாசம் எடுத்தோம் அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு நாம் எத்தனை முறை சுவாசிக்கிறோம் அப்படிங்கிற அளவு வந்து குறையும். ஸோ அப்போது நம்மளோட மூச்சு வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சாக எப்போதுமே இருக்கணும். அதே மாதிரி நம்ம சும்மா இருக்கக்கூடிய நேரங்களில் நம்ம மூச்சு பயிற்சி தான் உட்கார்ந்து பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் நம்ம ஒரு ஆழ்ந்த மூச்சை வந்து நம்ம என்ன செய்யணும், கவனம் கொண்டு நல்லா இழுத்து விடணும். அப்போது உடம்புல இந்த பிராணசக்தி அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும் அப்படின்னா இந்த முடி வந்து கருப்பாகிறத நாம் பார்க்க முடியும். ஸோ அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக மூச்சு பயிற்சியில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மூச்சு காற்று வந்து நல்லா நுரையீரலில் போய் நிரம்பி அது வந்து இப்போ இந்த ஆக்சிஜன் நம்ம இழுக்கிறோம், அது முழுசாக கார்பன் டை ஆக்சைடாக வெளியில் வரணும், அந்த மூச்சு காற்று உள்ளே நின்மலமாகணும் அப்படின்னா one is to four is to two அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து பயிற்சி பண்ணுவாங்க. இது வந்து யோகாவை தொடர்ச்சியாக செய்கிறவங்க, ரொம்ப காலமாக பயிற்சி பண்ணுறவங்க இந்த ரேஷியோட அளவை வந்து அதிகமாக பண்ணுவாங்க. ஆனால் புதுசாக பழகுறவங்க, எனக்கு யோகாலாம் தெரியாது, நான் எதுவுமே செஞ்சது கிடையாது, பட் நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் குறைந்த ஒரு ரேஷியோவில் இந்த பயிற்சியை நீங்கள் என்ன செய்யணும், தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வரணும். நீங்கள் ஒரு அஞ்சு வினாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து நுரையீரலை வந்து நல்லா நிரப்பணும். நிரப்பி ஒரு இருபது வினாடி உள்ளே வந்து நிறுத்தி வச்சுருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மூச்சை வெளியில் விடும்போது ஒரு பத்து வினாடி அளவில் மெதுவாக என்ன செய்யணும், மூச்சை வெளியில் விடணும். சிலவங்களுக்கு அந்த இருபது வினாடிலாம் உள்ளே வந்து நிறுத்தி வைக்க முடியாது ஆரம்பத்தில். ஸோ அவங்க ஒரு பத்து வினாடி பதினஞ்சு வினாடிலே நீங்கள் உங்களால் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மெதுவாக என்ன செய்யலாம், மூச்சை வெளியில் விடலாம். இப்போது நம்ம மூச்சை இழுக்கிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வினாடி மூச்சை இழுக்கிறோம். இந்த அஞ்சு வினாடி மூச்சை இழுத்துட்டு உள்ளே நிறுத்தி வைக்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. இதில் மெதுவாக நீங்கள் மூச்சை வெளியில் விடும்போது ஒரு பத்து வினாடி விடணும். One two three four five six seven eight nine ten.
ஸோ இப்போ நான் வந்து கவுண்டு கொடுத்துட்டே பண்ணுறதுனால என்ன செய்ய முடியாது, மூச்சை உள்ளே அடக்கி அதை சரியாக வந்து பண்ண முடியாது. நீங்கள் அதை பண்ணும்போது மனசுக்குள்ளே என்ன பண்ணணும், நீங்கள் அந்த கவுண்டை வந்து ஒரு இருபது வினாடி நீங்கள் என்ன செய்யணும், உள்ளே நிறுத்தி வச்சு மெதுவாக பத்து வினாடியாக மெதுவாக என்ன செய்யணும், மூச்சை விடணும். ஸோ இந்த குறைஞ்ச ரேஷியோவை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. சிலவங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம், பட் தொடர்ச்சியாக செய்ய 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 என்னாங்கன்னா அது கொஞ்சம் எளிமையாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ தினமும் காலையில் நீங்கள் இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து இந்த பிராண சக்தியோட அளவு வந்து நல்லாவே இருக்கும். நிறையா மாற்றத்தை வந்து என்ன செய்ய முடியும், நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி திருமூலர் சொன்ன மாதிரி இந்த மா உறுப்பு சிவக்கும், ரோமம் வந்து கருக்கும். உறுப்பு சிவ சிவக்கும் அப்படிங்கிறது இப்போ நம்ம இருக்கக்கூடிய பழக்க வழக்கம் வெயில் படுறதுனால நம்முடைய அந்த கலர் சிவக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உடம்பு வந்து நல்லா இருக்கும், முடி வந்து கருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.